வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கனவுகளும் அதற்குண்டான பலன்களும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த பதிவில் கனவு காணும் வேலையை பற்றி ஒரு சில அறிமுகங்களும், கனவுக்கான பலன்களை விரிவாகவும், ஒரு சில தீய கனவுகள் வந்தால் அதற்காக செய்ய வேண்டிய பரிகாரங்களை இறுதியாகவும் ஒரு முழுமையான பகுதியாக நாம் பார்க்க போகின்றோம் இன்றைய பதிவில். இந்த மண்ணில் மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே கனவு வரும். அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நடக்கும் சம்பவங்கள், நம் மனதில் தோன்றிய ஆசைகள், நிறைவேறாத எண்ணங்கள், நம் உள்மன ஏக்கங்கள், அபிலாஷைகள் அனைத்துமே நம் உறங்கும் போது கனவுகளாக வெளிப்படுகின்றன. பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் பகல் நேரத்தை ஐந்து ஜாமங்களாகவும் இரவு நேரத்தை ஐந்து ஜாமங்களாகவும் பிரித்துள்ளனர். பகலில் தூங்கும் பொழுது காணக்கூடிய கனவிற்கு பலன்கள் கிடையாது, பகல் கனவு பலிக்காது. இரவை ஐந்து ஜாமமாக பிரித்துள்ளார்கள் என்று ஏற்கனவே பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கா சாயந்தரம் ஆறு மணிலேருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்றும், எட்டு இருபத்தி நாலு முதல் பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் இரண்டாம் ஜாமமாகவும், பத்து நாற்பத்தெட்டு முதல் ஒன்று பன்னிரெண்டு வரை மூன்றாம் ஜாமமாகவும், ஒன்று பன்னிரெண்டு முதல் மூன்று ப முப்பத்தாறு வரைக்கும் நான்காம் ஜாமமாகவும், மூன்று முப்பத்தாறு முதல் விடிய காலையில் ஆறு மணி வரை ஐந்தாம் ஜாமமாகவும் பிரித்து வைத்துள்ளனர் நமது முன்னோர்கள். வயதிற்கு ஏற்ப கனவுகளும் மாறுபடும். பொதுவாக பதினாலு பதினைந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் தினந்தோறும் புது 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 அனுபவங்களை கிடைக்கும். அவர்களுக்கு நிறைய புது பொருட்கள், புது மனிதர்கள், புது உலகம்னு பார்ப்பாங்க. அதனால் இந்த வயது வரை ஆழ்ந்த உறக்கமும் அதிக அளவு கனவுகளும் தோன்றும். விசித்திரமான கனவுகள், அமானுஷ்யமான கனவுகள், ஆச்சரியமூட்டும் கனவுகள் இவர்கள் காண்பார்கள். அதிக அளவு பய உணர்வுடன் கூடிய கெட்ட கனவுகளும் இவர்களுக்கு தூக்கத்தில் வருவது உண்டு. இதற்கெல்லாம் பலனில்லை, அதை பற்றி பெருசாக அலட்டிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே போல் பருவ காலத்தில் வரக்கூடிய கனவுகள் பார்த்திங்கன்னா அதிக பாலுணர்வோடு தொடர்புடைய கனவுகளாக இருக்கும். அது மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் இரண்டையுமே பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகளாக உண்டாகும். ஆக இதுக்கும் அதிகமான பலன்கள் இல்லை, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியது அவசியம் கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு நல்ல கனவாக வந்துவிட்டால் உடனே அதை பழித்து விட வேண்டும் என்று எண்ணுவார்கள். அதே சமயத்தில் கெட்ட கனவாக இருக்கும் பட்சத்தில் ஜோதிடரிடம் சென்று இது போல் கெட்ட கனவு வந்தது, இது பழித்து விடுமா, பழிக்காமல் இருக்குமா, நேரங்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு விரிவாக ஜோதிடரிடம் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய அரு அறிவுரையை பெறுவார்கள். இது அவர்களுடைய சுபாவமாக இருக்கும். நல்ல கனவு கண்டால் மறுபடியும் உறங்கக்கூடாது. கெட்ட கனவு காணும் பட்சத்தில் முகத்தை கழுவி கடவுளை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு மறுபடியும் உறங்க செல்ல வேண்டும். இதுவே சிறந்தது. சரி, இப்போ கனவுகளுக்கான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாகவே பார்த்துக்கிட்டே வருவோம். முதல்ல சுப சொப்பனம் அப்படின்னா பசு, எருது, யானை, கோயில்கள், தேவாலயங்கள், அரண்மனை, பெரிய வீடு, அப்புறம் பார்த்திங்கன்னா மலை உச்சி அல்லது பெரிய ஆலமரம், அரச மரம் இவைகளின் மேல் ஏறுவது, வெள்ளை உடையுடன் இருப்பது, நகை ரத்தினங்களை காண்பது, சந்தனத்தை பூசிக்கொள்வது, குங்குமத்தை இட்டுக்கொள்வது, வெற்றிலை பாக்கு போடுவது, வெள்ளை நிறமுள்ள மலர்களை காண்பது, சமுத்திரத்தை காண்பது, இவையெல்லாம் பார்த்திங்கன்னா தன லாபமும் செல்வ சேர்க்கையும் தரும் பலன்களாகும்.
அரண்மனையை கனவில் காண்பதோ அல்லது அரண்மனைக்கு உள்ளே நுழைவதோ சிறப்பான கனவுகளாகும். இந்த மாதிரி கனவுகள் வரும் பொழுது நீங்கள் உங்கள் நண்பர்களோடோ அல்லது உறவுகளோடோ சந்தோஷமான பொழுதை கழிக்கப் போகின்றீர்கள் என்று அர்த்தமாகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மரணம் அடைந்தவர்கள் கனவில் வருவது நல்ல பலன்களை தரும். அதிலும் குறிப்பாக முழுமையாக வாழ்ந்து மறைந்த நமது முன்னோர்களாகிய தாத்தா, பாட்டி, பாட்டம் பூட்டம் ஆகியோர்கள் கனவில் வருவது அவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கின்றது என்று அர்த்தமாகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அவரின் இறந்த தாயோ தந்தையோ கனவில் தோன்றினால் கனவு கண்ட நபருக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துகளை இடை இடையூறுகளை சுட்டிக்காட்டி எச்சரிக்கை செய்ய வந்திருக்கின்றார்கள் என்று அர்த்தமாகும். நாமே இறந்து ஆவியாக இருப்பது போல கனவு கண்டால் அவரது நீண்ட கால துன்பங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் அடுத்து அடுத்து நடக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். அதாவது நீங்களே இறந்து ஆவியாக உங்களை நீங்களே பார்க்கறது மாதிரியான கனவுகள் காண்பது, இல்லை ஆவியாக சுற்றுவது மாதிரியான கனவுகளை காண்பது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும்பொழுது உங்களது நீண்ட கால துன்பங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள், ரொம்ப நாளாக அச்சீவ் பண்ண நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது அப்படிங்கிற அர்த்தமாகும். அது போலவே பார்த்தீங்கன்னா உங்களின் நட்புகளோ அல்லது உறவினர்களோ இறந்து விடுவது போன்ற கனவுகள் கண்டால் அவர்களுக்கு, அதாவது யார் இறந்துருக்காங்களோ, க யார் இறந்த மாதிரி கனவு கண்டீங்களோ அவர்களுக்கு விரைவில் நல்லது நடக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். ஒரு நபரின் கணவனோ மனைவியோ இறந்து போன பின் அவரது கனவில் வந்து விண்ணுலகில் மகிழ்ச்சியாக இருப்பது போல கனவு கண்டால் அவரின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அதே நேரத்தில் அவர்கள், அதாவது இறந்த கணவனோ மனைவியோ விண்ணுலகில் நிம்மதியற்ற ஏதேனும் சஞ்சலத்தோடு காணப்பட்டால் கனவு காணும் நபரின் வாழ்க்கை நிலையற்றதாக நிம்மதியற்றதாக மாறிவிடும். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி துர்மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் கஷ்டங்கள் ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், உடல்நல குறைவு ஏற்படும், குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள், பிரிவுகள் உள்ளிட்டவை ஏற்படக்கூடும். இது போன்ற கனவுகள் காணும் பொழுது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதாவது உங்கள் வீட்டில் யாராவது துர்மரணம் அடைந்தவர்கள் கனவுல வந்தாங்க, அது இறந்த உடனேயே கனவுல வந்துட்டாங்க அப்படின்னா, அதுபோல் இருக்கக்கூடிய சமயத்தில், கனவு வந்த சமயத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருக்கிறவர்களிடம் இருக்கக்கூடிய பிரிவுகள் அந்த மாதிரி ஏற்பட்டு விடக்கூடும். இதை தவிர்ப்பதற்கு சிறந்த பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு வருவது சிறந்த பரிகாரமாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வமே யாருன்னு தெரியாது, இல்லைன்னா சில சமயங்களில் அவர்கள் இருப்பது வேறு மாநிலத்தில், வேறு ஊரில், வேறு நாட்டில் இருப்பாங்க. ஆனால் குலதெய்வம் வேறு பக்கம் தூரமாக இருக்கும், வந்து செல்வதற்கு சிரமப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு எலுமிச்சங்கனியை வாராகி அம்மனுடைய பாதத்தில் வைத்து வணங்கி எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதை நிலைக்கதவுல மஞ்சள் துணியில் கட்டி வைப்பது சிறந்த பலன்களை தரும். பாம்பு ஒருவர் மீது ஊர்ந்து செல்வது போல கனவு கண்டால் அவருக்கு இருந்த கண்டம் அல்லது கெட்ட நேரம் விலகும். குழந்தைகளை கனவில் காண்பது நல்லதாகும். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய பொருள் வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நிலையாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் விளையாடுவது போலவோ சிரித்து மகிழ்வது போலவோ கனவு கண்டால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைக்கும்.
சூரியனை கனவில் காண்பது வியாதிகள் நீங்கி விரோதிகளை வெல்லும் ஆற்றல் கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலை காண்பது, கோபுரத்தை காண்பது நல்ல கனவாகும். அது தொழில் விருத்தி, குடும்பத்தில் மகிழ்வு, குடும்பத்தில் திருமணம் நடைபெறப் போகின்றது என்று அர்த்தமாகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம் சாப்பிடுவது, நெல்லிக்கனி சாப்பிடுவது, துளசி சாப்பிடுவது போலெல்லாம் கனவு கண்டால் வறுமை நீங்கக்கூடிய அமைப்பாகும். பலருடன் கூடி சாப்பிடுவது போல கனவு கண்டால் பொருள் லாபங்கள் உண்டாகும். பழங்கள் எதுவாக இருந்தாலும் ஒருவர் தனக்கு அந்த பழங்களை கொடுப்பதாக இருந்தாலோ அல்லது உண்பதாக இருந்தாலோ கனவு கண்டாலோ செய்யும் காரியங்கள், முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாகும். அதாவது எந்த பழமாக இருந்தாலும் சரி, அந்த பழத்தை உங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொடுப்பதாக இருந்தாலோ அல்லது எந்த பழமாக இருந்தாலும் சரி அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவதாக கனவு கண்டாலோ நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் அல்லது முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் உடனே வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். எலுமிச்சை மரம், நெல்லிக்காய் மரத்தை காண்பது நல்ல கனவாகும். அதில் பழங்கள் மிகுந்து தொங்குவதாக காணப்பட்டால் உடனடியாக எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், பணவரவுகள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கும். அதே எலுமிச்சம்பழத்தை பழத்தை பழமாக இல்லாமல் காயாக பச்சையாக கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் பணவரவு சற்று கா காலதாமதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். எலுமிச்சம்பழம் நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை பார்க்கும் பொழுது உடனடியாக யோகம் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதே காயாக இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கனவுல கண்டால் உங்களுக்கு யோகம் உண்டு. ஆனால் சற்று காலதாமதமாக வரக்கூடிய அமைப்பாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலுமிச்சை பழத்தை சாப்பிடுவது போல கனவு காணக்கூடாது, அது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து க எலுமிச்சை பழத்தை சாப்பிடுவது போல கனவு கண்டால் குடும்பத்தில் ஏதோ அசம்பாவிதங்கள் ஏற்பட போவதை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அதே போல் எலுமிச்சம் பழத்தையோ அல்லது நெல்லிக்காயோ யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட கொடுப்பதாக கனவு கண்டால் தொழிலில் வெற்றி, தன சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டுப்போன மரம், எந்த மரமாக இருந்தாலும் சரி பட்டுப்போன மரத்தை கனவுல காணக்கூடாது, அது அசுப கனவாகும். அது தரித்திரத்தை குறிப்பதாகும். பொருள் இழப்பு, உயிர் இழப்பு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக்கி தரும். இது போன்ற கெட்ட கனவுகளை, பட்டுப்போன மரமாக இருக்கக்கூடிய கெட்ட கனவுகளை காணும் பொழுது அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்து வஸ்திரங்கள் சா சாத்தி வழிபாடு செய்துவிட்டு மனமுருக பிரார்த்தனை செய்துவிட்டு வர வேண்டும். தீமைகள் அண்டாது குறையக்கூடிய அமைப்பாகும். நாம் பிறரை அடிப்பது போன்ற கனவு கண்டால் புகழ் சேரப்போகின்றது, ஆரோக்கியம் மேம்பட போகின்றது என்ற அர்த்தமாகும். அதே சமயத்தில் தான் அடிபட்டு காயம் அடைந்திருப்பது போல கனவு கண்டால் பணவரவுகள் நிச்சயம் உண்டாகும். அதே நேரம் யாரோ ஒருவர் நம்மை தாக்க வரும் பொழுது நாம் திருப்பி தாக்க வலு இல்லாமல் இருப்பது போல நாம் கனவு கண்டால் நம் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட போகின்றது என்ற அர்த்தமாகும். நம்மை யாரோ ஒருவர் கத்தியாலேயோ துப்பாக்கி போன்ற ஆயுதங்களாலேயோ காயங்கள் ஏற்படுத்துவதை போல காய கனவு கண்டால் நம் மீது வீண் பழி சேரப்போகின்றது என்ற அர்த்தமாகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடிதடி சண்டை, சச்சரவு, தகராறு போன்ற சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டது போலவோ அல்லது நீங்களே மாட்டிக்கொள்வது போலவோ கனவு கண்டால் நம் மனம் நிம்மதியின்றி தவிக்கின்றது என்று அர்த்தமாகும். நம்முடைய பிரச்சனைகள் தீர இன்னும் சிறிது காலம் எடுக்கும் என்று அர்த்தமாகும். அதே போல் யாரோ ஒருவர் அல்லது கனவு காணும் நபரை வாய்விட்டு அழுவது போல கனவு கண்டால் அவரது வாழ்வில் ப பல்வேறு விதமான சோதனைகள் வரக்கூடிய காலமாக இருக்கும். அதாவது உங்கள் கனவுல யாரோ உங்களுக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் அழுதுகிட்டு இருக்க மாதிரி கனவு கண்டாலோ அல்லது கனவு காணக்கூடிய நீங்களே கூட அழுகிற மாதிரியோ கனவு கண்டாலோ வாழ்க்கையில் பல்வேறு விதமான சோதனைகள் அந்த நபருக்கு வரப்போகின்றது என்ற அர்த்தமாகும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அரிசியை கனவுகள் காண்பதோ அல்லது அரிசியை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவது போல கனவு காண்பதோ தன லாபங்கள், தொழிலில் விருத்திகள் ஏற்படக்கூடிய அமைப்பாகும். கோவில் மணி ஓசைகள் கேட்பது மிகச்சிறந்த யோகமான கனவுகளாகும். குழந்தை பேர் உண்டாகக்கூடிய யோகம் கிடைக்கும். இனிப்பான உணவு பதார்த்தங்களை வாங்கிக்கிட்டு வருவது போலவோ அல்லது உண்பது போலவோ கனவு கண்டால் வருங்கால வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கப் போகின்றது என்ற அர்த்தமாகும். உடல் இளைத்தது போன்ற கனவுகளை கண்டால் குடும்பத்தின் நிலை மேன்மையுறக்கூடியது என்று அர்த்தமாகும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையோ அல்லது இரும்பையோ வீட்டிற்கு வாங்கிக்கிட்டு வருவது போல கனவுகளை கண்டால் மன வலிமை பெறப்போகின்றது என்று அர்த்தமாகும். ஆனால் பல்வேறு துன்பங்கள் வாழ்வில் வரப்போகின்றது என்று குறிக்கக்கூடியதாகும். குருவிகளை கனவில் காண்பது பொதுவாகவே நல்லதாகும். கஷ்டங்கள் விலகக்கூடியது, சுற்றுலா செல்லக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். குருவி கூட்டை கனவுல காண்பதோ அல்லது குருவிகள் வந்து தன் குஞ்சுகளுக்கு உணவுகளை ஊட்டுவது போல கனவுகளை காண்பது திருமணம் நடக்கப் போகின்றது என்று குறிக்கக்கூடியதாகும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தத்தை குறிக்கும். எரிகின்ற அடுப்பை கனவுல காண்பது பார்த்தீங்கன்னா தொழிலில் விருத்தி அடையக்கூடிய அமைப்பை குறிக்கின்றது. அடுப்பு அது அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா எரிகின்ற அடுப்பை பார்க்கறது நல்ல தொழில் விருத்தியை கொடுக்கக்கூடியது. ஆனால் அதே அடுப்பு அழுக்கு படிஞ்சோ அல்லது உபயோகம் இல்லாமல் ஒரு பாலடைஞ்ச மாதிரியாக கிடக்கக்கூடிய அடுப்புகளை நம்ம கனவுல பார்த்தோம்னு சொன்னால் ஆரோக்கிய பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட போகின்றது என்று குறிப்பதாகும். தெளிந்த நீர், ஆறு போன்ற நீர்நிலைகளை சார்ந்த கனவுகளை காண்பது பொதுவாகவே நல்ல கனவாகும். கனவுல வந்து தண்ணீரை பார்ப்பது, தண்ணீரை முட்டி அளவுக்கு போகுது, முழங்கால் அளவுக்கு போகுது, இல்லை கழுத்தளவில் தண்ணியில் நான் நிற்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான கனவுகள் வருவது மிகச்சிறந்த கனவாகும். பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், செல்வ சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். கனவுல வந்து கடலை பார்ப்பது நல்ல கனவாகும். மன அமைதி தரப்போகின்ற விஷயம் ஏதோ நடக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். அதே போல வயதில் மூத்தவர்கள், ஆன்மீக பெரியவர்கள், நன்கு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், மதகுருமார்கள் ஆகியோர்கள் நம்மை ஆசீர்வதிப்ப ஆசீர்வதிப்பதை போல கனவுகளை கண்டால் ஜீவன மேன்மையும் பொருள் சேர்க்கையும் நமக்கு உண்டாகப் போகின்றது என்று அர்த்தமாகும். சாவி கொத்து கையில் இருப்பது போல கனவு கண்டாலோ அல்லது சாவியை வந்து கண்ணால் பார்ப்பது போல கனவுகளை கண்டாலோ குடும்பத்தின் மீது அதிகமாக பற்றுகள் பற்றுதல் ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். அதே சமயத்தில் சாவியை தொலைத்து விட்டு தேடுவதைப் போல கனவுகள் கண்டால் நம்பிக்கை மோசடி ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். உங்களை யாரும் நம்ப வச்சு கழுத்திருக்க போகிறாங்க அப்படிங்கிறது கனவாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்று கூட்டிய கனவுல காண்பதோ அல்லது கன்று ஈன்ற பசுவை கனவுல காண்பதோ சிறந்த கனவாகும். நல்ல யோகத்தை தரப்போகின்றது. இட யோகமும் வீடு யோகமும் உங்களுக்கு அமையப் போகின்றது என்று குறிப்பதாகும். அதே போல தனித்து சாப்பிடுவது போல கனவுகளை கண்டால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். மாமிசை உண்பது போல மாமிசத்தை உண்பது போல, அதாவது நான்வெஜ் ஐட்டத்தை சாப்பிடுவது போல கனவுகளை கண்டால் பொருள் நஷ்டம் ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். அதே போல பலருடன் சேர்ந்து விருந்து உண்பதை போல கனவுகளை கண்டால் உத்தியோக உயர்வு தரும், திருமணம் நடக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். எங்கோ ஓடி ஓடிக்கொண்டே இருப்பது போல கனவுகளை கண்டால் அல்லது ஓடி ஒளிந்து கொள்வதைப் போல கனவுகளை கண்டால் தற்சமயம் மனப்போராட்டத்தில் இருந்து கொண்டிருப்பீர்கள் என்று அர்த்தமாகும். நிலைமை மேம்பட சிறிது காலம் ஏற்படும் என்று அர்த்தமாகும். கனவு காண்பவரை இறந்தது போல கனவுகளை கண்டால் ஆயுள் கெட்டி கண்டத்திலிருந்து தப்பிப்பார்கள் என்று அர்த்தமாகும். அதே போல் நிர்வாணமாக நம்மை நாமளே நிர்வாணமாக கனவில் கண்டோம்னு சொன்னால் அவமானம் தேடி வரப்போகின்றது என்ற அர்த்தமாகும். நரியை கனவில் காண்ப காணும் பொழுது வெளியூர் வாசம் ஏற்பட போகின்றது என்று குறிப்பதாகும். குதிரைகளை கனவில் காண்ப காணும் பொழுது நமது வ வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். பசு மேய்வதை போல கனவுகளில் காணும் பொழுது புது சொத்துக்கள் சுகங்கள் ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். காளை மாடு துரத்துவது போல கனவுகளை காண்ப காணும் பொழுது வீண் பிரச்சனைகளால் சிக்கல்கள் வரப்போகின்றது என்று குறிப்பதாகும். ஆடுகளை கனவில் காணும் பொழுது புதிய வாகன யோகம் ஏற்பட போகின்றது என்று குறிப்பதாகும். நாய் நம்மளை கடிப்பதை போலவோ அல்லது வேறு ஒருத்தரை கடிப்பது போலவோ கனவுகள் கண்டால் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளப் போகின்றோம் என்று குறிப்பதாகும். மயிலை க கனவில் காண்பது சிறந்த அமைப்பாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்பட போகின்றது என்று அர்த்தமாகும். பாம்பை பொதுவாக கனவுல காண்பது நல்ல நிலை அல்ல. பாம்பு கனவுல கண்டால் நம்மளை கொத்தி விட வேண்டும், அதுதான் சிறந்த கனவாகும். அதே போல் அப்படி இல்லைன்னா நம்ம பாம்பு நம்ம மேலே ஏறி கடந்து விடுவதை போல கனவு காண்பது சிறந்த கனவாகும். அப்படி இல்லாமல் பாம்பு நமது காலை சுற்றி கொள்வதோ அல்லது கையை சுற்றி கொள்வதோ போன்ற கனவுகளை கண்டால் அது நாம் பிரச்சனைகளெல்லாம் தொடக்கத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியதாகும். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்று அமைப்பாகும். இந்த மாதிரியான கனவுகள் கண்டீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரி அம்மன் கோயில் அல்லது நாகாத்தம்மன் கோயில் போன்ற கோயில்களுக்கு சென்று அங்கே கொடுக்கக்கூடிய மஞ்சள் பிரசாதத்தை வீட்டில் எடுத்து கொண்டு வந்து ஏழு ஏழு நாட்களுக்கு தினந்தோறும் சாயந்தரம் விளக்கேற்றி வச்சு அந்த மஞ்சள் பிரசாதத்தை நெத்தியில் பூசிக்கிட்டே வரணும். அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் குறைந்து காணப்படும் அல்லது விலகி போகக்கூடிய யோகங்கள் நம்ம தெய்வ அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யானைகளை கனவுல காண்பது அது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாகவே யானைகள் கனவுல வருவது சிறந்த அமைப்பாகும். ஆக யானை மீது சவாரி செய்வது போல கனவு கண்டோம்னு சொன்னால் பதவி உயர்வுகள் ஏற்பட போகின்றது, பட்டம் பதவிகள் தேடி வரப்போகின்றது, நம் நம்முடைய வழக்குகளில் நமக்கு வெற்றிகள் ஏற்பட போகின்றது என்று குறிப்பதாகும். சரி நண்பர்களே, இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் இரவில் தூங்குவதற்கே பத்து டு பத்தரை ஆகிறது. சில பேர் பதினோரு மணி தான் தூங்குகிறோம். மூன்றாவது ஜாமம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய மூன்றாவது ஜாமத்தை நடு இரவு என்று அழைக்கின்றோம். ஆக இந்த நடு இரவு கா காலகட்டத்தில் காணக்கூடிய கனவுகள் பார்த்தீங்கன்னா நாம் பல வகையில் கஷ்டங்களை அடைந்து கொண்டிருப்பதை காட்டக்கூடிய கனவுகளாகும். ஆனால் நான்காவது ஜாமம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்று பன்னிரெண்டு முதல் மூன்று முப்பத்தாறு வரை ஆழ்ந்த தூக்கத்தில் வரக்கூடிய கனவுகள் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஆகாத கெட்ட கனவுகளை கண்டு கண்டுட்டோம்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று ஏழு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வர வேண்டும். அதே சமயத்தில் ஐந்தாவது ஜாமம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்று முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவோம். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஆகாத கனவுகள் கண்டுவிட்டால், கெட்ட கனவுகளை கண்டுவிட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களுக்கு சென்று பதினோரு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வரும் பொழுது, மனமுருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த இறைவனின் அருளால் நமது துன்பங்கள் குறைந்து துன்பங்கள் நீங்கி நாம் நல்ல நிலையில சந்தோஷத்தை அடைய முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.